உலகில் அதிக எண்ணிக்கையிலான Aircraft Carrier உடைய நாடுகள். Welcome to Arima Media. Aircraft carrier என்பது கடலில் மிதக்கும் ஒரு விமானத் தளம். நாட்டின் மிகப்பெரும் சக்தி சின்னம். பதினான்காவது இடம் தாய்லாந்து, ஒரே ஒரு Aircraft Carrier வைத்திருக்கும் தென்கிழக்கு ஆசிய நாடு. பதிமூன்றாவது இடம் துருக்கி, ஒரே ஒரு Aircraft Carrier இயக்கும் வளர்ந்து வரும் நேடோ சக்தி. பன்னிரண்டாவது இடம் பிரேசில், ஒரே Aircraft Carrier வைத்திருக்கும் தென் அமெரிக்கா நாடு. பதினொன்றாவது இடம் ரஷ்யா, ஒரே Aircraft Carrier இருந்தாலும் பெரிய கடற்படையை கட்டுப்படுத்தும் வல்லரசு. பத்தாவது இடம் பிரான்ஸ், ஒரே Aircraft Carrier Charles de Gaulle, ஐரோப்பாவின் மிகப்பெரும் கடற்படை சக்தி. ஒன்பதாவது இடம் இந்தியா, இரண்டு Aircraft Carrier I N S Vikramaditya, I N S Vikrant, ஆசியாவின் பெரும் வீரன். எட்டாவது இடம் ஈஜிப்ட், இரண்டு ஏர்கிராஃப்ட் கேரியர்கள் மூலம் மத்திய கிழக்கில் வலிமையை வெளிப்படுத்தும் நாடு. ஏழாவது இடம் இங்கிலாந்து யூகே, இரண்டு Aircraft Carrier Queen Elizabeth Class, ஐரோப்பாவில் மிகப்பெரிய கடற்படை. ஆறாவது இடம் இத்தாலி, இரண்டு ஏர்கிராஃப்ட் கேரியர்கள் மூலம் ஐரோப்பா படை வலிமை. ஐந்தாவது இடம் தென் கொரியா, இரண்டு ஏர்கிராஃப்ட் கேரியர் திறன்களுடன் தொடர்ந்து வளர்ச்சி காணும் ஆசிய நாடு. நான்காவது இடம் ஆஸ்திரேலியா, இரண்டு ஏர்கிராஃப்ட் கேரியர்கள், பசிபிக் பிராந்தியத்தை கவனிக்கும் சக்தி. மூன்றாவது இடம் ஜப்பான், இரண்டு ஏர்கிராஃப்ட் கேரியர் வகை கப்பல்கள் இசுமோ, காகா, உயர் தொழில்நுட்ப கடற்படை. இரண்டாவது இடம் சீனா, மூன்று Aircraft Carrier Liaoning, Shandong, Fujian, வேகமாக வளர்ந்து வரும் ஆசிய சூப்பர் பவர். முதலாவது இடம் அமெரிக்கா, பதினொன்று Aircraft Carrier, உலகின் எதிர்க்க முடியாத கடற்படை சக்தி. மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Arima Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.